நடந்து கொண்டிருக்கும் தாவேக்கா மதுரை மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய் திமுகவையும் பாஜகவையும் தனது கொள்கை எதிரி அரசியல் எதிரி வேறுபடுத்தி பேசியிருந்தார் அவர் பேசிய வீடியோ இதோ நம்ம மாநாட்டில் ஒழிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டிலிருந்தும் எழும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்த தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்த ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒழிக்கிற உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சமநீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒலிக்குமே தவிர ஒரு நாளும் ஓயவே ஓயாது எஸ் இட் இஸ் அன் அன்ஸ்டாபபிள் வாய்ஸ் அண்ட் அன்ஸ்டாபபிள் போர்ஸ் நம்ம அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வரமாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவர் எங்க போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோஷியம் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேரு வாங்கணும்ல அதெல்லாம் முடியாது அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடுலாம் எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புசியானதை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப புதுசா ஒன்னும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடாண்ணா ஆட்சிய பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்து வருவாராம் வந்து ஆட்சியை பிடிப்பாராம் அது எப்படி இவராலே முடியும் அவராலேயே முடியல இவராலேயே முடியல அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு இவரால எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம்லாம் தான் அது எப்படி ஓட்டாமறோம் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால் இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உண்டே உண்டதான் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூட்டுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்கப் போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்பப் போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடி கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரும் அவங்களுக்கு தெரியும் அவங்க யாரும் நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசாக என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இனத்தவர்கள் இன்னும் யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது நம்ம இலக்கே நான் ஏற்கனவே சொன்னது சொன்னதை நான் திரும்பவும் சொல்றேன் நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி எல்லாம் கிடையாதுங்க கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க வேலுநாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மா நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்லாம் எப்பவுமே ஸ்ட்ராங் இருக்கிறோம் எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளிக்கூட இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி ஏதோ இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலைன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரையா மாத்திர கட்சி எல்லாம் நம்ம டிவிக்கே கே கிடையாதுங்க யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க அப்படி இருக்கும் போது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சுகள் மட்டும் இல்ல உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள் வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் மாசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சியே என்ன